Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஃப்ரான் தொக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நாலு வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரான் வந்து நல்லா லெமன் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும். வாஷ் பண்ண ப்ரானை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் தனியாகவும் மிளகாவும் கலந்து தான் அரைச்சிருக்கேன். அதை சேர்த்தாச்சு. மூணு மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா தொக்கு வந்து ரெடி ஆகிடும். சூப்பரான ஃப்ரான் தொக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.